அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். கலைஞர் 100 என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக கலைஞர் ஒரு காவியம் காப்பியம் என்ற அடிப்படையிலே நாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் பற்றி, தலைவரின் தலைவர் பற்றியெல்லாம் சிந்தித்து வருகிற இந்த நேரத்தில் இன்றைக்கு கலைஞர் கண்டெடுத்த முத்துக்கள் சோடை போகாத முத்துக்களாக இருக்கும். எப்பொழுதுமே அவருடைய கவனத்தில் ஈர்க்கப்பட்ட எந்த ஒரு இளைஞனும் பிற்காலத்திலே காவிய தலைவர்களாக வந்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே என்னோட சக மாணவராக இருந்த வலம்புரி ஜான் அவர்கள், நெல்லை மாவட்டம் உவரி கடற்புறத்தைச் சேர்ந்த இந்த அருமையான இளைஞன், படிக்கின்ற பொழுதே இளம் வயதிலே பெற்றோரை இழந்துவிட்ட சூழ்நிலையில் சகோதரருடைய ஆதரவிலே அரவணைப்பிலுமே வளர்ந்து வந்தார். உவரியிலிருந்து இடம்பெயர்ந்து சகோதரர்கள் வாழ்கின்ற ராதாபுரம் வந்தார். அதன் பிறகு புனித சவேரியார் கல்லூரியிலே அவர் அங்கே படிக்கின்ற பொழுது அங்கே இருக்கிற ஆயர்கள், அங்கே இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே அவரை ஆதரித்து, அவரை அன்றாட வரவழைத்து அவருக்கு ஆங்கில போதனை எது சரியான ஒரு ஆங்கிலம் என்பதையெல்லாம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையில் மிக ஆர்வமாக படித்தார். நிறைய வாசிப்பாளராக இருந்தார். ஏராளமான செய்திகளை அவர் சேகரித்தார். இதுதான் என்று இல்லாதபடி எல்லாவற்றிலும் அவர் மிக பன்முக திறமையாளராக படிக்கின்ற பொழுதே இருந்திருக்கிறார். அதன் பிறகு கல்லூரியிலே தேர்ச்சி பெற்ற ஒரு பேச்சாளராக, அவருக்கு சக பேச்சாளராக இருந்தது நம்முடைய வை கோபாலசாமி என்ற இன்றைய வைகோ அவர்கள். கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கெல்லாம் அவர்கள் பேச்சு போட்டிக்கு, மாநில பேச்சு போட்டிக்கு அவர்கள் செல்வது உண்டு என்ற முறையிலே ஒரு அருமையான ஒரு இளைஞராக அந்த நேரத்துக்குள் 67 ஆட்சி பீடம் வந்த பிறகு அவர் 67களிலே அறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கின்ற பொழுது சேவியர்ஸ் கல்லூரி அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறது. அதெல்லாம் அவர் பார்த்து அருமையாக கற்கையிலே காத்தார்.
அவருடைய திறமை ஆரம்ப நேரத்திலே மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில் நெல்லை மாவட்டத்திலே அவருடைய திறமை அறிந்த சில முன்னணி தலைவர்கள் கேட்கிற நேரத்தில் அவரை பேச வைத்தார். தலைவர்கள் கேட்கும்படியான ஒரு சூழ்நிலை கலைஞர் அவர்கள் ஒரு 10 நிமிடம் அவருடைய உரையை கேட்டார். மெய்மறந்தார். இந்த இளைஞன் எங்கே இருந்தார் இதுவரை என்று கொண்டு தன்னுடைய முரசொலியிலே அன்றாட கட்டுரைகள் எழுதவும் மாநில பேச்சாளராகவும் அவரை உருவாக்கினார். அவருடைய வார்த்தை அலங்காரங்கள், வார்த்தை கோர்வைகளிலே அவர் சொக்கி போனார். ஆகவே அவருக்கு ஒரு உன்னதமான இடத்தை கொடுக்க வேண்டும் என்று மாநிலங்களவை உறுப்பினராக கூட அந்த இளம் வயதிலேயே அவரை தேர்ந்தெடுத்தார். அந்த அளவுக்கு அவர் தமிழிலே அறிஞராக இருந்தார், எழுத்தாளராக இருந்தார், பல சிந்தனையாளராக இருந்தார். அவர் தொடாத தலைப்புகளே கிடையாது, தொடாத துறைகளே கிடையாது. ஜோதிடம் என்றாலும் சரி, அல்லது மற்ற அறிவியல் சம்பந்தமானது என்றாலும் சரி, எல்லாவற்றிலும் மிக அருமையாக இருந்தார். அண்ணாவை பற்றி அவர் சொல்கின்ற பொழுது, பூந்தாது வாரி வரும் பொதியமலை தென்றல், பொன்னள்ளி கோலமிட்டு பூஞ்சிரிப்பை சிந்துகின்ற புலர்வானம், பூப்பூத்த விழியெல்லாம் புதுக்கவிதை பாடி வரும் வானம்பாடி, நம் கோடைகளின் வசந்தம், நம் அடிமை இரவுகளை முடித்து வைத்து விடிதல் கீதம் பாடிய ஆலோலம், நம் அரேபியாக்களின் பாலைவன பசுஞ்சோலை, வெள்ள தமிழுக்காக வெண்கலங்கள் கண்டவர், காந்தார கலைமின்னும் கற்கண்டு சொல்மாரி அண்ணா, தன் செங்காவி சிரிப்புக்குள் ஜெகத்தையெல்லாம் சிறை வைத்த சிந்தனையாளர் அண்ணா என்று அவர் வர்ணித்த அந்த வர்ணனையிலே தன்னுடைய அருமை தலைவனை இந்த அளவுக்கு அழகு தமிழிலே வர்ணிப்பதை கலைஞர் கண்டார், கேட்டார், ரசித்தார். ஆகவே அவரை கண்டெடுத்தார். அப்படிப்பட்ட வலம்புரி ஜான் அவர்கள் வார்த்தை சித்தர் என்று வர்ணிக்கப்பட்டார். ஞான பாரதி என்று ஏறத்தாழ 83 நூல்கள் எழுதியிருக்கிறார். ஆகவே இன்றைய தமிழ் சமுதாயம் அவரை இவ்வளவு அருமையான வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர். அவரும் கவிஞர் கண்ணதாசன் போல எல்லா இடமும் சென்று வந்தார். ஆனால் கூட அவர் மீது எந்த விதமான வருத்தமும் கலைஞர் போன்ற காவிய தலைவர்களுக்கு ஏற்பட்டதில்லை என்றால், அழகிய தமிழ் இருக்கிறது, நல்ல ஒரு சிந்தனை இருக்கிறது, ஒரு இடத்திலே இருப்பதற்கு மனம் இல்லை என்றால் கூட அவருடைய தமிழ் அவர்கள் மீது எந்த விதமான வெறுப்பும் கொள்ளாதபடி நேசிக்க வைத்தது.
இன்றைக்கு இந்த காலத்தில் இருந்தால் நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருக்கு ஏராளமான ஒரு கௌரவத்தை செய்திருப்பார்கள் என்பது நிராகரிக்கப்பட முடியாத நிஜம். வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஒரு முறை சொன்னார், நான் நிகழ்காலத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் வருங்காலத்துக்கு என்னை வரவேற்கும் என்றார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இன்றைய இளைஞர்கள் அவருடைய நூல்களை தேடுகிறார்கள், அவரை தேடுகிறார்கள், அவருடைய வரலாற்றை தேடுகிறார்கள் என்ற அளவிலே கலைஞர் கண்டெடுத்த முத்து ஒரு நாளும் சோடை போகவில்லை. கடலோர காவிய தலைவன் வலம்புரிஜான் வார்த்தை சித்தர் புகழ் வாழ்க. நன்றி பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.